இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை, இந்த மாதத்துடைய கடைசி நாளும் கடைசி சனிக்கிழமையும் கூட. இன்று வெற்றியில்லை தாய் இருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். இந்த மே மாதம் முழுவதும் வணக்கத்துக்குரிய மாதாவின் மாதமாக நாம் சிறப்பித்தோம், ஜெபமாலை ஜெபித்தோம். மாலை வேளையில குடும்பத்துல அல்லது கெபிக்கு சென்று அன்னையினுடைய அந்த பிரார்த்தனையை சொல்லி அன்னையுடைய பரிந்துரையை மிகுதியாக பெற்றிருக்க. இன்று மே மாதத்துடைய கடைசி நாள், 31ஆம் தேதி. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு ஜெபமாலையும், தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் திருப்பலியும் உடம்படிக்கை வழிபாடும், தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். இதோ இந்த மாதத்துடைய இறுதி நாள். வாருங்கள், நாம் இணைந்து ஆனைமலை ஆரோக்கிய அன்னைக்கு நன்றி செலுத்துவோம். இந்த மே மாதம் முழுவதும் நம்முடைய தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் நாம் ஒவ்வொருவரையும் பலதரப்பட்ட நிகழ்வுகள் வழியாக, காரியங்கள் வழியாக, நபர்கள் வழியாக, அனுபவங்கள் வழியாக பொருளாதார முன்னேற்றத்தையும் குடும்ப சமாதானத்தையும் ஒரு சில தடைகளையும் உடைத்தெறிந்து ஆண்டவர் அற்புத கரத்தினாலே நம்மை ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த மே மாதம் ஒரு அற்புதமான மாதம். ஏனென்றால் குடும்பமாய் இணைந்து எங்கேயாவது சென்றிருக்கக்கூடும், ஜெபித்திருக்கக்கூடும், ஆலயங்களுக்கு, திருத்தலங்களுக்கு, சொந்த ஊர்களுக்கு சென்றிருக்கக்கூடும். அத்தனையும் ஒரு மாபெரும் ஆசீர்வாதம். பிள்ளைகள் இந்த விடுமுறை நாட்களில பெற்றோரோடு, தாத்தா பாட்டியோடு, சொந்த பந்தங்களோடு ஒரு சில நிகழ்வுகளை நாம் பங்கேற்றிருக்கக்கூடும் அல்லது பங்களித்திருக்கக்கூடும். அத்தனைக்காகவும் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். நன்றி ஆண்டவரே, தோத்திரம் ஆண்டவரே என்று நன்றி செலுத்துவோம். இந்த மே மாதத்துல இந்த தாயுடைய பரிந்துரை அபரிதமாக இருந்தது. நடக்காது, முடியாது, கூடாத காரியங்களை கூட சாத்தியப்படுத்தியிருக்கின்றார் இந்த தாயுடைய பரிந்துரையோடு நம் தேவன் இயேசு ஆண்டவர். இந்த திருச்சபையோடு இணைந்து நாமும் அன்னை மரியாள் எலிசபெத் சந்தித்த ஒரு மாபெரும் விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். யூதேய மலைப்பகுதியில் உள்ள எலிசபெத் அம்மாவை கருவுற்றிருந்த அன்னை மரியாள் சென்று அவருக்கு பணிவிடை செய்கிறார். இங்கு மகிழ்ச்சியும் புகழ்ச்சியும் நடக்கின்றது. பிரியமான சகோதர சொல்லே, அன்னை மரியாள் கருவில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தாங்கி சென்றதால் அங்கு மகிழ்ச்சி மட்டுமே. எலிசபெத்தை சந்தித்தவுடனே எலிசபெத் கருவில் இருக்கக்கூடிய திருமுழுக்கு யோவான் மகிழ்ச்சியால் துள்ளினார் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு அன்னை மரியாள் ஆண்டவரை தாங்கி சென்றதால் அங்கு மகிழ்ச்சி நடந்தது, மகிழ்ச்சியே கிடைத்தது. நாமும் ஒவ்வொரு நாளும் நம் தேவன் இயேசு கிறிஸ்துவை தாங்கியவர்களாக நாம் செல்கின்றோம். நற்கருணையை நாம் ஏற்றுக்கொள்கின்ற போதெல்லாம் அன்னை மரியாளைப் போல நாமும் அந்த ஆண்டவரை சுமக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. அப்ப நாம் செல்கின்ற இடத்துல நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள் உள்ளத்துல இல்லத்துல மகிழ்ச்சி பொங்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி புகழ்ச்சியாக மாறுகிறது. எலிசபெத் அன்னை மரியாளை வாழ்த்துகிறார். அருள்மிகு பெற்றவரே வாழ்க என்று கூறுகிறார். நீ பெண்களுள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் என்று கூறுகின்றார். உன் கருவில் வளரும் குழந்தையும் ஆசை பெற்றது என்று கூறுகிறார். இவ்வாறாக மகிழ்ச்சி இருக்கக்கூடிய இடத்தில்தான் புகழ்ச்சியும் இருக்கும். நாம் மகிழ்ச்சியை கொடுக்கின்ற போது மற்றவர்கள் நம்மை பார்க்கின்ற போது கண்டிப்பாக அங்கு புகழ்ச்சி மட்டும்தான் இருக்குமே தவிர இகழ்ச்சி இருக்காது. பிரியமான சகோதர சகோதரிகளே, என்று அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்திக்கின்றார். 6 மாத காலம் எலிசபெத்தோடே தங்கி அவருக்கு உதவி புரிகிறார். கருவுற்றிருந்த மரியா அந்த தாய்க்கு, முதிர்ந்த வயதில் இருக்கக்கூடிய எலிசபெத்துக்கு உதவிக்கரம் நீட்டுகிறார். உதவிக்கரம் நீட்டுகிறார். இன்று நாமும் இப்படி எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் மகிழ்ச்சியை மட்டும் கொடுக்கக்கூடிய நபர்களாக அல்ல, மாறாக நம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். எங்கு சென்றாலும் அது திருமண வீடாக இருக்கலாம், இறப்பு வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு சில நிகழ்வாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் புகழ்ச்சியோடு மகிழ்ச்சியோடு நாம் உதவி செய்ய வேண்டும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரிகளே, எனக்கு தெரிந்த ஒரு நபர் டாக்டரேட் முடிச்சு அவர் பெரிய ஒரு கல்லூரியில் டீனாக வேலை செய்தாலும், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கே அவர் ஹெச்ஓடியாக இருந்தாலும், ஆனால் குடும்ப விசேஷங்கள்ல நல்லது கெட்டது அத்தனையிலும் அவருடைய உதவிக்கரம் இல்லாமல் இருப்பதே இல்லை. தாழ்ச்சியோடு பணிவோடு எல்லா வேலைகளையும், அது பந்தியாக இருக்கலாம், ஒரு சில நிகழ்வாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் தன்னை மறந்து உதவிக்கரம் நீட்டக்கூடிய நல்லவர்களும் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கின்றார்கள். புகழையும் அவர்கள் மகிழ்ச்சியை மட்டும் தனதாக்கிக் கொள்வதில்லை, இதன் வழியாக தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய நபர்களும் நமக்கு நம்முடைய குடும்பத்தில் இருக்கத்தான் செய்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரி, இன்று எப்படிப்பட்ட நிலையாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவிக்கரம் நீட்ட வேண்டும். அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்தது மட்டுமல்ல, அன்று கானாவூர் திருமணத்தில் கூட ரசம் தீர்ந்து விட்டது என்று அந்த குறையை அவர் பார்த்தார், அதை நிறைவு செய்ய ஆசித்தார், நிறைவு செய்தார் தன் மகன் வழியாக. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நாமும் பலதரப்பட்ட நிலையில் இருந்தாலும் குறை என்று வருகின்ற போது அந்த குறையை என்னால் எப்படி நிறைவு செய்ய முடியும்? அதுவும் மற்றவருடைய வாழ்க்கையில, மற்றவருடைய பொருளாதாரத்துல அல்லது மற்றவருடைய படிப்புல தோய்வு ஏற்படுகின்ற போது, சோர்வு ஏற்படுகின்ற போது அதை என்னால் எப்படி அதை நிறைவு செய்ய முடியும்? வெறும் பேச்சில் அல்ல, வார்த்தையில் அல்ல, மாறாக செயலில் காமிக்க வேண்டும் என்றால் அது மிகையாகாது. பிரியமான சகோதர சகோதரி, இதோ அன்னை மரியாள் எலிசபெத்தை சந்தித்த போது அவர் மகிழ்ச்சியை கொடுத்தார். அவர் எலிசபெத்தை ஆனந்தப்படுத்தினார், சந்தோஷப்படுத்தினார். நாமும் எங்கு சென்றாலும் நம்முடைய வருகை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக அமைய வேண்டும். பிரியமான சகோதர சகோதரி, இன்று மாதத்துடைய கடைசி நாள், இன்று நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் எங்கிருப்பினும் திருப்பலியில பங்கேற்று அன்னை மரியாளோடும் எலிசபெத்தோடும் அன்னை மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்தது போல அப்படிப்பட்ட சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபரோடு பகிர இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அம்மா, ஆனைமலை வீற்றிருக்கக்கூடிய ஆரோக்கிய தாயே, அன்று நீ எலிசபெத் அம்மாவை சந்தித்ததால் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையாக நம்பிக்கையும் தைரியத்தையும் நீர் கொடுத்து 6 மாத காலங்கள் எலிசபெத் அம்மாவோடய தங்கி அவருக்கு உதவி செய்து, அம்மா நீயும் கருவுற்றிருந்தும் முதிர்ந்த வயதில் கருவுற்றிருந்த எலிசபெத் அம்மாவுக்கு ஆறுதலாக நீர் இருந்து உதவிக்கரம் நீட்டினீர். நாங்களும் வயது பாராமல் யாரெல்லாம் கஷ்டத்துல, வேதனையில, துன்பத்துல, துயரத்துல யாருக்கு எங்களுடைய உதவி தேவைப்படுகிறதோ அவர்களுக்கெல்லாம் நல்லதே செய்ய கிருபை தரும்படி இதோ இந்த மாதத்துடைய கடைசி நாள் மே மாதம் 31ஆம் தேதி நீ செய்த சகல நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து எங்களை எங்கள் முயற்சியை ஆசீர்வதிக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.